1008 போட்டு விட்டோம். 1008 ரித்விக்குகள் வருவார். ஒரு குண்டத்துக்கு பரிச்சாரகம்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்னு எடுத்துக்கொண்டால் 1008 பரிச்சாரகர்கள் வருவார். ஆனா பக்தர்கள் எத்தனை பேர் வருவார் என்று நம்மால் கணக்கிட முடியாது. ஏனென்றால் இந்த பகுதி சுற்று வட்டாரம் முழுக்க கோவில்கள் நிறைந்த பகுதி. அந்த கோவில்களில் தினமும் அத்தனை கோவில்களிலும் அன்னதானம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா கோவில்களிலும் அன்னதான நேரத்தில் கூட்டமும் நிரம்பி வழிந்து கொண்டுதான் இருக்கிறது. இது மகா யக்ஞம், மகா யாகம் அப்படின்னும் பொழுது ரோடோரமா போய்கொண்டிருக்கவா கூட நல்ல ஒரு விஷயமாக இருக்கிறது, சற்று உள்ளே போய்விட்டு வருவோம். ஏனென்றால் இல்லத்திற்கு போய்விட்டு வந்தால் மறுபடியும் வெளியிலே வருவதற்கு நமக்கு மனசு இடம் கொடுக்குமோ கொடுக்காதோ, அதனால் போய்விட்டு வரலாம் என்று இப்படி வருபவர்கள் கூட வருவார்கள். பொதுவாகவே ஒரு 100 பேர் ஒரு இடத்துக்கு வந்தா 100 பேருக்கு ஒருத்தர்னு பெருமாளும் அங்கே எழுந்தருளுவாராம். அந்த இடத்துக்கு ஒரு 100 ஜனங்கள் ஒரு இடத்துல இருக்கான்னா அந்த இடத்துல 101 பெருமாளும் வருவாராம். அதுல வந்திருக்கிறதுல யார் பெருமாள் அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்மளை போலவே அவரும் வந்து அவரை வணங்குவதை அவரே பார்த்து ரசிப்பாராம். அப்படிப்பட்டதான இந்த மகா யக்ஞம் 19, 20ஆம் தேதி அன்று நடக்கிறது. அதற்கு ஒரு கருவியாக பகவான் நியமித்திருப்பவர் தான் திரு பாலாஜி அவர்கள். ஒரு கை தட்டினால் மட்டும் ஓசை போராது, அவருடன் சேர்ந்து கைகள் இணைய வேண்டும் என்பதற்காகவே இருவேளையும் இந்த இடத்தில் பகவானுடைய சாநித்தியம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஒரு வாரம் முன்பாகவே இங்கு சகஸ்ரநாம பாராயணங்கள் இருவேளையும், அதற்கு முன்பாக வாஸ்து பூஜை, பந்தக்கால் முகூர்த்தம், அதன் பின்பு இருவேளையும் சகஸ்ரநாமம், அது தவிர பகவானின் கதைகளை சொல்லக்கூடியதை பகவானே விரும்புவான் என்பது போல எந்த ஒரு யாகம் நடக்கும் இடத்திலும் ராமாயணம் சேவிப்பது என்று இருவர் அமர்ந்து கொண்டு ராமாயணத்தையும் சேவிப்பதற்கு ஏற்பாடு செய்திருப்பார்கள். பொதுவாகவே நம் இல்லங்களில் திருமணம், 60ஆம் கல்யாணம், அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது காரியம் பலிதமாக வேண்டும் என்றாலோ ஒரு சுந்தரகாண்டம் பாராயணமோ இல்லை ராமாயணம் பாராயணமோ செய்வது தொன்று தொட்டு இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடியதான ஒரு வழக்கம். ஏனென்றால் வேதமே ராமனாக அவதரிக்கிறது. அந்த ராமனின் கதையை சொல்லக்கூடியதே வேதம். அதனால் ராமாயணத்தையும் வேதமாக கொள்வோம். ராமாயணம் படிக்கும் இடங்களில் 4 வேதங்களும் அனுசந்தித்ததற்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கும் என்று அந்த ராமாயணமே சொல்கிறது. அப்படிப்பட்டதான இந்த யாகத்திற்கு பகவத் கதைகளை அனுசந்தானம் பண்ண வேண்டும், உபன்யாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லும் பொழுது நானும் ஒத்துக்கொண்டேன். தலைப்பு என்ன கொடுக்கலாம் என்று யோசிக்கும் பொழுது என் எண்ணத்தில் சுற்றி சுற்றி வந்தது வேதமும் வேள்வியும். ஏனென்றால் இது வேள்வி, இந்த இடத்தில் வேதம் எங்கிருந்து வந்தது? வேதம்தான் நம் அனைவருக்கும் ஆதாரமான ஒரு நூல். அனைத்து இந்துக்களுக்கும் ஒவ்வொரு மதத்திற்கு ஒரு நூல் இருப்பது போல் இந்து மதத்திற்கு என்று ஏற்பட்டது வேதம் என்று சொல்லக்கூடியதான அந்த நூல். எங்கு வேணுமானாலும் எந்த சபையிலும் வேண்டுமானாலும் யார் கேட்டாலும் என் மதத்தின் நூல் இந்த வேதம் என்று நாம் சொல்லலாம். அப்படிப்பட்டதான வேத மந்திரத்தை சொல்லி செய்யக்கூடியதான இந்த வேள்வி. முதல் நாள் ஆரம்பம் வேதமும் வேள்வியும் என்று சொல்லிவிடலாம். அடுத்த நாள் என்ன சொல்வது? திரு பாலாஜி அவர்களிடமே கேட்கும் பொழுது நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் திடீர்னு சொல்லியிருக்கிறதுனால, ஏன்னா நாளை கல்யாணம் புடிடா பார்த்து வைக்கலன்ற மாதிரி நாளைக்கு இருந்து இங்க ப்ரோக்ராம் வரும்போது சாயங்காலம் 8:30 மணிக்கு கடத்தெருவில பார்த்து சொல்ற, நீர் என்ன தலைப்புல சொன்னாலும் சரி அப்படின்னு யோசிச்சேன். ராமாயணத்தை பத்தியே சொல்லிட்டா என்ன? என்ன ராமாயணத்துல தொட்ட இடத்தில் எல்லாம் யாகம் வேள்வி என்று நடந்து கொண்டிருக்கின்றது. ராமனே தினமும் யாகம் பண்ணிவிட்டு தான் அவரது வேலையை பார்ப்பார். நமது நித்திய கர்மானுஷ்டானங்களில் ஒன்று யாகம் பண்ணுவது என்பது. ராமன் பெருமாள் அவர் யாகம் பண்ணார், நான் பண்ண வேண்டுமா என்ற கேள்வி நம் எல்லோருக்குள்ளும் தோன்றும். ஆனால் பெருமாள் எந்த இடத்தில் அவதரித்தாலும் அவர் தான் பெருமாள் என்பதை எந்த இடத்திலும் காட்டிக் கொள்ளவில்லை. அதுவும் ராமன் முழுக்க முழுக்க ஒரு மனிதனாக அவதரித்து ஒரு மனிதன் எவ்வாறு வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை அனுபவிப்பானோ அதுபோல் இன்ப துன்பங்களை அனுபவித்தான். மனிதர்கள் இப்படித்தான் நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்ய வேண்டும் என்பதையும் செய்து காண்பித்தான். ராமன் அந்தணர் குலமா என்று கேட்டால் இல்லை, சத்திரியன். சத்திரியனுக்கும் ஹோமங்கள் உண்டு, நித்திய கர்மானுஷ்டானங்கள் உண்டு. அதுபோல் கிருஷ்ண அவதாரத்திலையும் சந்தியாவந்தன காலம் அக்ரூரர் கம்சன் அழைத்து வர சொல்லி சொன்னதாக கிருஷ்ணனை அழைத்து வருகிறார். சந்தியாவந்தன காலம் அக்ரூரரே சத்த ரதத்தை நிறுத்தும்னு கிருஷ்ணன் சொல்றார். எதற்கு ரதத்தை நிறுத்த வேண்டும், இன்னும் நாம் போக வேண்டிய இடம் அதிகம் இருக்கிறதே என்று சொல்லும் பொழுது, இல்லை அஸ்தமித்தாகிவிட்டது, எனது நித்திய கர்மானுஷ்டானங்களை நான் செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணன் சொல்றார். அக்ரூரர் ரதத்தை நிறுத்தவும் இவர் இறங்கி போய் சந்தியாவந்தனம் பண்ணுகிறாராம். கிருஷ்ணன் யதுகுலம் யாதவன். அக்ரூரர் கேட்கிறார், நீயே பரம்பொருள், நீயே பகவான்.
நீ சந்தியாவந்தனாதிகள் பண்ண வேண்டுமா, நீ சூரியனுக்கு அர்க்கியம் விட வேண்டுமா என்று கேட்கும் பொழுது பகவானே ஆனாலும் நித்திய கர்மானுஷ்டானங்கள் உண்டு, அதை விடாது செய்ய வேண்டும். இந்த நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்வதனால் நமக்கு என்ன கிடைக்கிறது? லோகக்ஷேமார்த்தம். இந்த லோகமே, இந்த உலகமே வேதத்தினால் தான் தாங்கி பிடிக்கப்படுகின்றது. எங்கு எல்லாம் வேதம் சொல்லப்படுகின்றதோ அங்கு எல்லாம் சுபிக்ஷங்கள் நிலவும். யார் யார் எல்லாம் விடாமல் காயத்ரி ஜபம் பண்ணுகிறார்களோ அந்த காயத்ரி மாதா என்று அழைக்கக்கூடியதான வேதத்தின் தேவதையாகப்பட்டவள் அந்த குடும்பத்தை ரட்சிப்பாள். அது மட்டும் இல்லாமல் தேஜஸ் கூடும். தேஜஸ் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த காலத்துல இருக்கவாளுக்கு அர்த்தம் புரியாது. நீங்க பியூட்டி பார்லர்லாம் எதுவுமே போக வேண்டாம். இந்த காயத்ரி மந்திரம் சொன்னாலே போதும். ஆயிரக்கணக்கான பணங்களை செலவு செய்து பியூட்டி பார்லரில் போய் மேக்கப் போட்டுக் கொள்வது, 24 மணி நேரமும் நாம் தூக்கத்தில் கனவு கண்டால் கூட அந்த தூக்கத்தில் கனவு கூட பிரைட்டா மேக்கப் போட்ட மாதிரியே இருக்கணும் அப்படின்னா சொன்னோன்னு சொல்லிட்டு சொன்னாக்க அதுக்கு ஒரே ஒரு வழி, காயத்ரி ஜபம் ஜபிக்கிறது. அந்த காயத்ரி ஜபம் ஜபிக்கிறதுனால என்னடா அப்படின்னு சொன்னா நம்மளோட தேஜஸ் கூடும். தேஜஸ் கூடுறதுனால நம்ம ஆரோக்கியமா இருப்போம். ஆரோக்கியமா இருக்கிறதுனால